ஹாய் ஹலோ மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் இனிய காலை வணக்கம். நான் பார்த்தீங்கன்னா காலை எழுந்திரிச்சிட்டு டீ குடிச்சிட்டு இருக்கிறேன். உங்கள் எல்லாத்துக்கும் இந்த நாள் இனிய நாளாகவும், எல்லாத்துக்கும் இந்த நாள் நல்ல நாளாகவும், எல்லாத்துக்கும் நல்லதே நடக்கணும் அப்படின்ட்டு, இந்த நாள் வந்து எல்லாத்துக்கும் நல்லதே நடக்கணும் அப்படின்ட்டு நான் வந்து இது பண்ணிக்கிறேன். எல்லாத்துக்காக நான் வேண்டிக்கிறேன். நீங்கள் டீ குடிச்சிங்களா மக்களே? டீ குடிச்சிங்களா குடிக்கலையா? எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னைக்கு காலைல வாக்கிங் வீடியோ போட்டிருந்தேன் மக்களே, எல்லோரும் அந்த வீடியோவும் போய் பாருங்கள். வாக்கிங்கும் போயிருப்பேன். இது போக பார்த்தீங்கன்னா நடந்துட்டு விடுகதையும் கேட்டிருப்பேன். அந்த வீடியோவை போய் பாருங்கள். நேற்றுக்குள்ள நியூஸ் தலைப்பு செய்திகள் சொல்லியிருந்தேன், பார்த்தீங்களா எல்லோரும்? நேற்றுக்கு நைட்டு, நேற்றுக்கு அதாவது நேற்று ஈவினிங் போட்டிருந்தேன். அது பார்த்தீங்கன்னா எப்படின்னா முக்கியமான தலைப்பு செய்திகள் மட்டும் சொல்லியிருந்திருப்பேன். பார்த்தீங்களான்னு தெரில. பார்த்தீங்கன்னா பார்க்கலன்னா அந்த தலைப்பு செய்தி போய் பாருங்கள். ஓகே மக்களே, நம்ம இந்த வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். நான் இந்த டீயை குடிச்சிட்டு அடுத்த என்னோடய ஒர்க்கை பார்க்க போகிறேன். இன்னும் எனக்கு ஒன்று ஒர்க் இருக்கும், அந்த ஒர்க்கை பார்க்குறேன். நீங்களும் டீ குடிச்சிட்டிங்களா இல்லையா அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே மக்களே, நம்ம இந்த வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். எல்லோரும் லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணிங்க அப்படின்னா எனக்கு ஒரு மிகப்பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும். எனக்கும் அடுத்தடுத்த வீடியோஸ் போகணுங்கிற ஒரு மோட்டிவேஷன் இருக்கும். ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் எந்த வீடியோ போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். அப்புறம் பார்த்தீங்கன்னா நான் எப்பவும் சொல்கிற மாதிரி எல்லோரும் ஹாப்பியாக இருங்க மக்களே, எல்லோரும் கான்ஃபிடெண்ட்டாக இருங்க, எல்லோரும் ஜாலியாக இருங்க. Thank you so much மக்களே. நான் உங்களை எல்லாருக்கும் எல்லாம் நல்லது நடக்கட்டும், எல்லாருக்கும் எல்லாம் நல்லதே நடக்கும். Thank you so much மக்களே. பாய் பாய் மக்களே.